சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துறையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கடும் குளிர் தொடரும், மலைப்பகுதிகளில் உறைபனி உச்சம், வெளியான அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் முட்டை பற்றாக்குறை தீவிரம், சூப்பர் மார்க்கெட்டுகளில் காலியான அலுமாரிகள். கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, உயிரிழந்த அனைவரும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல். தொடரும் சோகம். சுவிஸ் நெடுஞ்சாலைகளில் வேக கட்டுப்பாட்டு விவகாரம், நாடாளுமன்றில் கடும் மோதல். வெனிசுவேலாவுக்கு பயணம் செய்ய வேண்டாம், சுவிஸ் குடிமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிறிஸ்துமஸ் ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறந்திருந்தமை வெற்றியா தோல்வியா? ஜெனீவா நகரில் தீவிர விவாதம்.
எவ்வளவு காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு. ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம். எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சுவிட்சர்லாந்தில் தற்போது நிலவும் கடும் குளிரான ஆனால் சூரிய ஒளி நிறைந்த வானிலை வியாழக்கிழமை வரை தொடரும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதன் பின்னர் வெள்ளிக்கிழமை முதல் பிராந்தியங்களை பொறுத்து மழையோ அல்லது பனிப்பொழிவோ தொடங்கி வார இறுதி முழுவதும் நீடிக்கும் வாய்ப்புள்ளது. தாழ்வான பகுதிகளில் குளிர் சற்றே கட்டுப்பாட்டில் இருந்தாலும் மலைப்பகுதிகளில் நிலைமை மிகவும் கடுமையாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் வெப்பநிலை -11 டிகிரி செல்சியஸ் வரை குறையும் என கணிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் பல ஸ்கீ தளங்களில் 2000 மீட்டருக்கு மேற்பட்ட உயரங்களில் சராசரியாக -13 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குளிர் நிலவும். இது ஸ்கீ விளையாட்டு மற்றும் மலை பயணத்தில் ஈடுபடுவோருக்கு கூடுதல் கவனம் தேவைப்படும் சூழலை உருவாக்குகிறது. சில பகுதிகளில் இந்த குளிர் மேலும் தீவிரமாக இருக்கும். குறிப்பாக கிராபன்டன் கண்டோனில் உள்ள சென்ட் மொரிட்ஸ் ஸ்கீ தளங்களில் வெப்பநிலை -24 டிகிரி செல்சியஸ் வரை கடுமையாக சரிவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்த பருவத்தில் அரிதாக காணப்படும் அளவிலான கடும் குளிராகவும் கருதப்படுகிறது. ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதியை நோக்கி வானிலை சிறிது மாறும் சாத்தியம் உள்ளது. ஜனவரி 12 முதல் 18 வரை வடமத்திய ஐரோப்பாவில் பெரிய குறைந்த காற்றழுத்த மண்டலம் உருவாகி சுவிட்சர்லாந்து மீது மேற்கு திசை காற்றோட்டம் நிலவும் என மீட்டியோஸ்வைட்ஸ் கணிப்பு வெளியிட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்கள் பெரும்பாலும் மேகமூட்டத்தோடு காணப்பட்டாலும் இடையிடையே மழை அல்லது பனிப்பொழிவு, அதே சமயம் சூரிய ஒளியோடு கூடிய உலர்ந்த நேரங்களும் மாறி மாறி ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பகல் வெப்பநிலை 2 முதல் 7 டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் சுவிட்சர்லாந்தில் குளிர்காலம் இன்னும் தனது முழு தீவிரத்தையும் இழக்காமல் தொடரும் நிலையில் மலைப்பகுதிகளில் பயணம் செய்யும் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிப்பது அவசியம் என வல்லுநர்கள் அறிவுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் பகுதியில் பனிமூடிய சாலையில் ஏற்பட்ட விபத்தில் கார் ஓட்டுநர் காயமடைந்தார். சனிக்கிழமை அதிகாலை, அதாவது 2026 ஜனவரி 3ஆம் தேதி காலை 5:30க்கு சிறிது நேரம் கழித்து ஒரு பெண் கார் ஓட்டுநர் பெர்டிஸ்வில் ஸ்திராஸ் வழியாக ரோத்தன்பூர்க் திசையில் பயணம் செய்தார். ஹுங்ஹூஸ் என்ற கட்டடத்தை கடந்த பின்னர் பனியால் மூடப்பட்ட சாலையில் அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த பாதையில் சென்றது. இதனால் எதிர் திசையில் வந்த ஒரு பொது போக்குவரத்து பேருந்தோடு கார் நேருக்கு நேர் மோதியது. இந்த மோதலில் கார் ஓட்டுநர் காயமடைந்த நிலையில் அவசர உதவி சேவை 144 மூலம் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பேருந்து ஓட்டுநருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு தேவையானால் அவர் தனிப்பட்ட முறையில் மருத்துவரை அணுக உள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கு எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை என்பது நிம்மதியான தகவலாகும். இந்த விபத்தினால் ஏற்பட்ட சொத்து சேதம் சுமார் 30,000 சுவிஸ் பிராங்குகள் அளவிற்கு இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் பனிப்பொழிவு காரணமாக சாலைகள் வழுக்கலாக மாறும் நிலையில் வாகன ஓட்டிகள் கூடுதல் கவனத்தோடு பயணிக்க வேண்டும் என காவல்துறை மீண்டும் வலியுறுத்தியது. இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை லுசர்ன போலீசாய் மேற்கொண்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவா விமான நிலையத்தில் ஒரே நாளில் சுமார் 80,000 பயணிகள் குவிந்ததால் கடந்த சனிக்கிழமை பெரும் குழப்பம் ஏற்பட்டது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறைகள் முடிவடைந்து பலர் வீடு திரும்பியதோடு வார இறுதி பயணிகளின் எண்ணிக்கையும் இணைந்ததால் விமான நிலையம் எதிர்பாராத அளவில் பரபரப்பாக இருந்தது. பயணிகள் எண்ணிக்கை திடீரென அதிகரித்ததன் விளைவாக விமான நிலையத்தில் பயணிகளின் பொருட்களை எடுத்து செல்லும் தானியங்கி அமைப்பு பழுதடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பயணிகளின் உடைமைகள் விமான நிலையத்தின் பல பகுதிகளில் குவிந்து கிடந்ததால் பயணிகள் மத்தியில் குழப்பமும் அவதியும் அதிகரித்தது. அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்ததன் மூலம் நிலைமை ஞாயிற்றுக்கிழமைக்குள் பெருமளவில் சீரடைந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் அன்றைய தினமும் பயணிகளின் வருகை வழக்கத்தை விட அதிகமாகவே இருந்ததாக விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்தது. ஜெனீவா விமான நிலைய வரலாற்றில் இதற்கு முன்னர் 2020ஆம் ஆண்டில் ஒரே நாளில் சுமார் 77,400 பயணிகள் பயணித்ததே அதிகபட்சமாக பதிவாகியது. அந்த சாதனையை முறியடிக்கும் வகையில் சனிக்கிழமை 80,000 பயணிகள் ஒரே நாளில் விமான நிலையத்தை பயன்படுத்தியது குறிப்பிடத்தக்க நிகழ்வாக அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்து முழுவதும் குளிர்கால விடுமுறை காலங்களில் விமான நிலையங்களில் அதிக நெரிசல் ஏற்படுவது வழக்கமானதாக இருந்தாலும் இம்முறை ஏற்பட்ட பயணிகள் குவிப்பு ஜெனீவா விமான நிலையத்தின் செயற்பாடுகளுக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளது. பயணிகள் எதிர்கால பயணங்களில் கூடுதல் நேரத்தை ஒதுக்கி விமான நிலைய அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
சுவிட்சர்லாந்து முழுவதும் தற்போது தேசிய அளவிலான முட்டை பற்றாக்குறை நிலவி வருவதாக தகவல்கள் வெளியாகின. பல பகுதிகளில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுகளில் முட்டை அலுமாரிகள் காலியாக காணப்படுவதால் பொதுமக்கள் அன்றாட தேவைக்கே முட்டை வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சில்லறை வர்த்தக நிறுவனம் மிக்ரோஸ் வெளியிட்டுள்ள தகவலின்படி கடந்த 2 ஆண்டுகளாக முட்டைகளுக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்து வருவதோடு அந்த அளவுக்கு உற்பத்தி வளர்ச்சியடைய முடியாமல் இருப்பதே இந்த பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக உள்ளது. குறிப்பாக பண்டிகை காலங்கள் முடிந்த பின்னர் குறைந்த செலவில் சத்தான உணவாக முட்டைகளை பலர் தேர்வு செய்வதால் தேவையில் திடீர் உயர்வு ஏற்படுவது வழக்கமான ஒன்றாகும். இதற்கு மேலாக ஜனவரி மாதம் வெகானுவரி எனப்படும் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுவதும் தேவையை மேலும் தூண்டியுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த முயற்சியின் கீழ் மக்கள் சைவ அல்லது முழு தாவர அடிப்படையிலான உணவு பழக்கத்தை முயற்சிக்க ஊக்குவிக்கப்படுகின்றனர். முட்டைகள் முழுமையாக வீகன் உணவாக இல்லாவிட்டாலும் இறைச்சிக்கு மாற்றான புரத மூலமாக பலர் அவற்றை தேர்வு செய்வதாக வணிகர்கள் கூறுகின்றனர். வெகானுவரி முயற்சியை பல சில்லறை விற்பனை நிறுவனங்கள் தீவிரமாக ஊக்குவித்து வருவதால் இந்த மாதம் முழுவதும் முட்டைகளுக்கான தேவை உயர்நிலையில் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வரும் நாட்களிலும் சில பகுதிகளில் முட்டை விநியோகத்தில் சிக்கல்கள் தொடரலாம் என சந்தை வட்டாரங்கள் எச்சரிக்கை விடுத்தன. உணவுப் பொருட்களின் தேவையில் ஏற்படும் இத்தகைய மாற்றங்கள் உற்பத்தி மற்றும் விநியோக திட்டங்களை மீளாய்வு செய்ய வேண்டிய அவசியத்தை சுட்டிக்காட்டுவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் வலைஸ் கண்டோனில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா மையமான கிரான்ஸ் மொன்டானாவில் கடந்த புத்தாண்டு இரவில் ஏற்பட்ட கொடூர தீ விபத்தில் உயிரிழந்த அனைத்து நபர்களும் தற்போது அதிகாரப்பூர்வமாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கண்டோன் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கான்ஸ்டலேஷன் என்ற மதுபான விடுதியில் தீ பரவியதை அடுத்து ஏற்பட்ட இந்த விபத்தில் மொத்தம் 40 பேர் உயிரிழந்தனர். காவல்துறையின் உறுதிப்படுத்தலின்படி உயிரிழந்தவர்களில் பாதி பேர் சிறார்கள் என்பதும் அவர்களில் வயது 14 முதல் 17 வரை இருப்பதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர்களின் வயது வரம்பு 14 முதல் 39 வரை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் சுவிட்சர்லாந்து மாத்திரமின்றி France, Italy, Belgium, Portugal, Romania மற்றும் துருக்கி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அடையாளம் காணும் பணிகள் பல நாட்களாக மேற்கொள்ளப்பட்டு தற்போது முடிவடைந்த நிலையில் உடல்கள் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த துயர சம்பவம் வலைஸ் கண்டோன் முழுவதும் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியதோடு சுவிட்சர்லாந்து மாத்திரமன்றி வெளிநாடுகளிலிருந்தும் இரங்கல் செய்திகள் குவிந்தன. பல இடங்களில் நினைவஞ்சலி நிகழ்வுகள் நடத்தப்பட்டு உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கிரான்ஸ் மொன்டானா சுற்றுலா மையம் கட்டுப்பாடுகளுடன் இயங்க தொடர்கிறது. இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கொண்டாட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இரவு வாழ்க்கை நடவடிக்கைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் ஸ்கீ தளங்கள் மற்றும் கஃபேக்கள் வழக்கம் போல் திறந்திருப்பதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பல சுற்றுலா பயணிகள் இந்த துயர சம்பவத்தை அடுத்து கூட அந்த பகுதியில் தங்க தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிப்பதோடு சுற்றுலாவை நம்பியே இயங்கும் உள்ளூர் பொருளாதாரத்திற்கு ஆதரவு வழங்க விரும்புவதாக தெரிவித்தனர். அதிகாரிகள் இந்த கடினமான சூழ்நிலையில் அந்த பகுதி மிகுந்த மரியாதை மற்றும் பொறுப்புணர்வுடன் முன்னேறி வருவதாக கூறினார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும்.
ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் உள்ள சூரிச் ஹவுட்பன்ஹோஃப் அருகே உணவு வழங்கும் தானியங்கி இயந்திரத்திலிருந்து பணம் திருட முயன்ற ஒருவரை சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் 2026 ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்றதாக காவல்துறை உறுதிப்படுத்தியது. காலை சுமார் 10 மணியளவில் ஒரு உணவு இயந்திரத்தை யாரோ கையாண்டு கொண்டிருப்பதாக சூரிச் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து உடனடியாக அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சில நிமிடங்களுக்குள் சந்தேக நபர் கண்டறியப்பட்டு தடுத்து நிறுத்தி சோதனை செய்யப்பட்டது. சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்தில் தங்கியிருந்த 45 வயதுடைய ருமேனிய குடிமகனான அந்த நபர் உணவு இயந்திரத்திலிருந்து பணம் எடுக்க முயன்றதை ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இதற்கு முன் பல டசின் உணவு இயந்திரங்களில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாகவும் அவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். குறித்த நபரையும் அவர் பயன்படுத்திய வாகனத்தையும் சோதனை செய்த வேளை பல்வேறு திருட்டு பொருட்களும் 2000 சுவிஸ் பிராங்குகளை தாண்டிய பணமும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த விவகாரம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட நபர் ஸ்டாட்சன் வோல்ஷாஃப்ட் சூரிச் லிம்மாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து கண்டோன்ஸ் போலீசாய் சூரிச் பொதுமக்களுக்கு தகவல் வெளியிட்டு பொது இடங்களில் உள்ள தானியங்கி இயந்திரங்களை குறிவைக்கும் குற்ற செயல்கள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நெடுஞ்சாலைகளில் விதிக்கப்படும் வேக கட்டுப்பாடுகள் தொடர்பாக நாடாளுமன்றில் பெரும் சர்ச்சை உருவாகியுள்ளது. பொதுவாக சுவிஸ் நெடுஞ்சாலைகளில் அதிகபட்ச வேக வரம்பு மணிக்கு 120 கிலோமீட்டராக உள்ள நிலையில் போக்குவரத்து நெரிசலும் மாசுபாடும் அதிகரிக்காமல் தடுப்பதற்காக உச்ச நேரங்களில் மணிக்கு 80 கிலோமீட்டர் என்ற குறைந்த வேக வரம்பை அரசு அதிக அளவில் பயன்படுத்துகிறது. இந்த நடைமுறைக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தோமஸ் க்னோட்டி ஒரு தீர்மானத்தை தாக்கல் செய்தார். போக்குவரத்து பொறியியல் மற்றும் பொருளாதார ரீதியாகவும் இந்த வேக குறைப்பு தவறான அணுகுமுறை என அவர் தனது மனுவில் குறிப்பிட்டார். அடிக்கடி மாற்றப்படும் வேக வரம்புகள் போக்குவரத்து ஓட்டத்தை நிலையற்றதாக மாற்றி விபத்துகளின் அபாயத்தை அதிகரிப்பதோடு செயலற்ற ஓட்டுநர் பழக்கத்தை உருவாக்குகின்றன என்றும் அவர் வாதிட்டுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் தடுப்பதாக கூறப்படும் போக்குவரத்து நெரிசலையை உருவாக்குகின்றன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது வாதத்திற்கு ஆதாரமாக பாசல் லண்ட்ஷாப்ட் கண்டோனில் உள்ள பிரெட்டல்ன் அருகே செல்லும் A2 நெடுஞ்சாலையை நூற்றி எடுத்துக்காட்டாக குறிப்பிட்டார். அங்கு மணிக்கு 80 கிலோமீட்டர் வேக கட்டுப்பாடு அமலில் இருந்த போதும் உச்ச நேரங்களில் 45 நிமிடங்கள் வரை நீடிக்கும் போக்குவரத்து நெரிசல்கள் அடிக்கடி ஏற்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கிடையில் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினரான ஜோன் புல்ட் நூற்றி முன்வைத்துள்ள இந்த முன்மொழிவுக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டார். இந்த வேக கட்டுப்பாடுகளை நீக்குவது சுற்றுச்சூழலுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும் என அவர் எச்சரித்ததோடு அதனால் இந்த தீர்மானத்திற்கு தாம் எதிராக வாக்களிக்கப் போவதாகவும் கூறினார். போக்குவரத்து நெரிசல், சாலை பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகிய மூன்று அம்சங்களுக்கிடையே சமநிலையை ஏற்படுத்துவது சுவிஸ் அரசுக்கு தொடர்ச்சியான சவாலாக இருந்து வரும் நிலையில் இந்த விவகாரம் வரும் நாட்களில் நாடாளுமன்றில் மேலும் தீவிர விவாதங்களை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை கடைகளை திறந்தது வெற்றியா தோல்வியா என்ற கேள்வி சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் தற்போது தீவிர விவாதத்தை தூண்டியுள்ளது. இந்த முடிவுக்கு எதிராக ஆரம்பத்திலேயே போராடிய தொழிற்சங்கங்கள் மற்றும் சில்லறை வர்த்தக அமைப்புகள் இது குறித்து முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்களை முன்வைக்கின்றன. தொழிற்சங்கங்களின் கூற்றின்படி அந்த நாளில் வாடிக்கையாளர் வருகை எதிர்பார்த்த அளவிற்கு இல்லை. குறிப்பாக உணவுப் பொருள் விற்பனை பிரிவில் கடைகளுக்கு வந்தோர் எண்ணிக்கை சாதாரண முதல் மிக குறைவு என்ற அளவிலேயே இருந்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். கிறிஸ்துமஸ் முன்வார இறுதியில் பெரிய அளவிலான வாடிக்கையாளர் கூட்டம் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு முற்றிலும் நிறைவேறவில்லை என்பதே அவர்களின் வாதமாக உள்ளது. இதற்கு மாறாக தேசிய சில்லறை வர்த்தக கூட்டமைப்பு இந்த ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறந்தது வெற்றிகரமான முடிவாக அமைந்ததாக கூறுகிறது. சில கடை உரிமையாளர்கள் நீட்டிக்கப்பட்ட விற்பனை நேரம் வாடிக்கையாளர்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றதாக தெரிவித்துள்ளதாகவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருள் விற்பனையில் சிறிய சரிவு இருந்தாலும் பலெக்சார் போன்ற பெரிய வணிக வளாகங்களில் தொடர்ச்சியான வாடிக்கையாளர் வருகை இருந்ததாக கூறப்படுகிறது. ஜெனீவா நகரின் சில்லறை வணிகர்கள் விற்பனை மற்றும் வாடிக்கையாளர் வருகை தொடர்பான விரிவான புள்ளி விவரங்களை வரும் நாட்களில் வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதன் மூலம் இந்த முடிவின் உண்மையான பொருளாதார விளைவுகள் தெளிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவாதம் தொடரும் நிலையில் தொழிற்சங்கங்கள் தங்களின் நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளன. ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறக்கப்படுவதன் நோக்கம் நுகர்வோர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக அல்ல, மாறாக தொழிலாளர் உரிமைகள் மற்றும் பாதுகாப்புகளை மெதுவாக தளர்த்துவதற்கான முயற்சியே என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஜெனீவாவில் எதிர்காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை வணிகம் எந்த திசையில் செல்லும் என்பது இந்த விவாதங்களின் முடிவை பொறுத்தே அமையும் என பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெனிசுவேலாவுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என சுவிட்சர்லாந்து குடிமக்களுக்கு அரசு அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை விடுத்துள்ளது. Swiss Federal Department of Foreign Affairs ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட பயண அறிவுறுத்தலில் தற்போதைய பாதுகாப்பு நிலைமையானது மிகுந்த பதற்றத்தோடு இருப்பதாக தெரிவித்துள்ளது. 2026 ஜனவரி 3ஆம் தேதி வெனிசுவேலாவில் மேற்கொள்ளப்பட்ட ராணுவ நடவடிக்கைகளுக்கு பின்னர் நாட்டின் முழு பகுதிகளிலும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியுமா என்பது குறித்து பெரும் நிச்சயமின்மை நிலவுகிறது என Swiss Federal Department of Foreign Affairs தெரிவித்தது. நிலைமை மிகவும் தீவிரமாக இருப்பதோடு அது எந்த திசையில் மாறும் என்பது தெளிவாக இல்லை என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் வன்முறையோடு கூடிய போராட்டங்கள் வெடிக்கும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெளிநாட்டு பயணிகள் கைது செய்யப்படுவதற்கும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதற்கும் காவலில் வைக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக Swiss Federal Department of Foreign Affairs குறிப்பிட்டுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் கைது செய்யப்பட்டால் தூதரக உதவியை உறுதியாக வழங்க முடியாது என்றும் சுவிஸ் வெளிநாட்டு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. வெனிசுவேலாவில் அரசியல் மற்றும் பாதுகாப்பு நிலைமை தொடர்ந்து மோசமடைந்து வரும் நிலையில் அங்கு வசிக்கும் அல்லது பயணம் செய்ய திட்டமிட்டுள்ள சுவிஸ் குடிமக்கள் மிகுந்த கவனத்தோடு செயற்பட வேண்டும் என்றும் அவசியமற்ற பயணங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் வெனிசுவேலாவின் நிலைமை குறித்து கவலை அதிகரித்து வரும் சூழலில் சுவிட்சர்லாந்தின் இந்த எச்சரிக்கை அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. எகிப்தின் சுற்றுலா நகரங்களுக்கு பயணிகளின் ஆர்வம் தொடர்ந்து உயர்ந்து வந்த நிலையில் நெஸ்மா ஏர்லைன்ஸ் தனது விமான வழித்தட வலையமைப்பை விரிவுபடுத்துவதாக அறிவித்தது. எகிப்தில் கடற்கரை விடுமுறைகளுக்கான தேவை அதிகமாக இருப்பதை கருத்தில் கொண்டு ஹுர்கடாவுக்கும் சுவிட்சர்லாந்தின் சூரிச் மற்றும் பாசல் விமான நிலையங்களுக்கும் இடையில் புதிய நேரடி விமான சேவைகள் தொடங்கப்பட உள்ளன. இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக யூரோ ஏர்போர்ட் பாசல் முல்ஹவுஸ் ஃப்ரைபூர்க்கிலிருந்து எகிப்தின் பிரபல சுற்றுலா நகரமான ஹுர்கடாவுக்கு ஜூன் 28 முதல் நேரடி விமானங்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த சேவையானது வியாழக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இடம்பெறுவதோடு அக்டோபர் 15 வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சூரிச் விமான நிலையத்திலிருந்து ஹூர்கடாவுக்கான நேரடி விமானங்கள் ஜூலை 11 முதல் தொடங்கப்பட உள்ளன. இந்த விமானங்கள் புதன்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் இயக்கப்பட உள்ளதோடு அக்டோபர் 21 வரை பயணிகளுக்காக கிடைக்கும். செங்கடல் கரையோரத்தில் அமைந்துள்ள ஹூர்கடா அதன் அழகிய கடற்கரைகள், டைவிங் மற்றும் ஓய்வு நேர சுற்றுலா வாய்ப்புகள் காரணமாக ஐரோப்பிய பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக கோடை காலத்தில் சுவிட்சர்லாந்திலிருந்து எகிப்துக்கு பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இந்த புதிய விமான சேவைகள் அவர்களுக்கு நேரத்தை மிச்சப்படுத்தும் வசதியான தேர்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து விமான நிலையங்களிலிருந்து தொடங்கும் மற்றும் வருகை தரும் புதிய விமான சேவைகள் குறித்து மேலும் பல அறிவிப்புகள் வெளியாகி வரும் நிலையில் நெஸ்மா ஏர்லைன்ஸின் இந்த முடிவு சுற்றுலா மற்றும் விமான போக்குவரத்து துறைகளில் முக்கியமான முன்னேற்றமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மேலும் இதுபோன்ற செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.